வணக்கம். இப்போது ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் தங்களுக்கு எந்த பங்கும் இல்லை என்கிறது பாகிஸ்தான். பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் அவ்வாறுதான் கூறியுள்ளனர். பாகிஸ்தான் ஊடகங்களான சாமா டிவி மற்றும் பிற ஊடகங்கள் இது இந்தியாவின் சதித்திட்டம் என்று கூறுகின்றன. பாகிஸ்தானுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் இந்தியா வேண்டுமென்றே பாகிஸ்தானை குற்றம் சாட்டுகிறது என்றும் செய்திகள் தொடர்ந்து வெளிவருகின்றன. இதற்கிடையில் பாகிஸ்தானில் ஒரு பீதி நிலை ஏற்பட்டுள்ளதை மறுக்க முடியாது. அதற்கு மற்றுமொரு காரணம் என்னவென்றால், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபியா சென்றிருந்த நேரத்தை பயன்படுத்தித்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. மோடி உடனடியாக தமது பயணத்தை ரத்து செய்துவிட்டு இந்தியா திரும்பியுள்ளார். தற்போது அவர் திரும்பி வந்து ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. அடுத்து என்ன முடிவு எடுக்கப்படும் என்பதை பாகிஸ்தான் புரிந்து கொண்டுள்ளது நன்றாகவே. இந்தியா நிச்சயம் பதிலடி கொடுக்கும். குறிப்பாக இது பொதுமக்களை இலக்கு வைத்த தாக்குதலாக இருப்பதால் அது மறக்க முடியாத ஒரு பதிலடியாக இருக்கும். அது எந்த அளவுக்கு செல்லும், முழு இராணுவ நடவடிக்கையாக மாறுமா அல்லது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நுழைந்து இந்திய ராணுவம் தாண்டவம் ஆடுமா என்று எந்த தெளிவும் இல்லாமல் குழம்பி போயுள்ளது பாகிஸ்தான். அதனால் இப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள கிராமங்களில் இருந்து மக்களை வெளியேற்றுகிறது. இந்தியா பாகிஸ்தான் எல்லைப்பகுதி கிராமங்களில் பெரும்பாலும் பயங்கரவாதிகள் தான் அதிகம் உள்ளனர். இப்போது அந்த பயங்கரவாதிகளையும் சாதாரண கிராமவாசிகளையும் வெளியேற்றுகிறார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, பாகிஸ்தான் இராணுவமும் கூட எல்ஓசியில் இருந்து பின்வாங்கி செல்வதாக அறிய முடிகிறது. அதாவது இந்தியாவின் பதிலடி வரும், அது ஒருவேளை பாகிஸ்தான் இராணுவத்தை நோக்கியதாகவும் இருக்கலாம் என்று எதிர்பார்த்து பின்வாங்குகிறது பாகிஸ்தான் இராணுவம். சில இடங்களில் தங்கள் இராணுவ நிலைகளை கைவிட்டு பின்வாங்கியுள்ளனர் அவர்கள். அதே நேரம் பாகிஸ்தானின் பல விமான தளங்களில் இருந்து விமானங்களை அந்த எல்லை பகுதிகளுக்கு தங்களுக்கு ஆதரவாக கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதாவது பாகிஸ்தான் ஒரு போரை எதிர்கொள்ள தயாராகிறது என்று பொருளாகும். இந்தியா ஒரு முழு அளவிலான இராணுவ நடவடிக்கையை எடுத்தால் அதை எதிர்கொள்வதற்கு பாகிஸ்தான் தயாராகி வருகிறது. முன்பு இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதல்களுக்கு இந்தியா கடுமையான பதிலடியை கொடுத்துள்ளது. குறிப்பாக மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பாலக்கோட் தாக்குதல் நடந்தது தெரிந்த விஷயம்தான். எனவே இப்போது அதுபோன்ற அல்லது அதைவிட கடுமையான பதிலடி கொடுக்கப்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. பாகிஸ்தான் ஊடகங்கள் கூறுவதை கேட்கும்போது இஸ்ரேல் செய்தது போன்ற பெரிய தாக்குதல் இந்தியா நடத்துமோ என்று பயப்படுகிறார்கள் அவர்கள். இந்தியா என்ன திட்டமிட்டுள்ளது என்பது யாருக்கும் தெரியவில்லை. இந்தியா திட்டமிடுவது ஒரு நேரடி தாக்குதலா அல்லது வேறு ஏதேனும் வழிகளின் மூலம் இதன் பின்னால் இருப்பவர்களை தாக்குவதா என்பது தெளிவாக தெரியவில்லை. இந்த நிலைதான் பாகிஸ்தானுக்கும் உள்ளது. இந்தியா என்ன செய்ய போகிறது என்ற சந்தேகம் பாகிஸ்தானை கவலைக்குள்ளாக்கியுள்ளது. இந்திய மக்களின் உணர்ச்சி பெருக்கை உணர்ந்துள்ள ஒரு தாக்குதல் நடத்த வேண்டும் என்பது இந்திய அரசுக்கும் இராணுவத்திற்கும் நன்றாகவே தெரியும். அது நிச்சயம் நடக்கவும் செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. பெரிய தாக்குதல் நடக்குமா, போர் வெடிக்குமா என்ற எதிர்பார்ப்பு உலகளவில் உள்ளது. இப்போது இந்தியாவில் அரசுக்கு பெரும் அழுத்தம் இருந்து வருகிறது. காரணம், அனைத்து வரம்புகளையும் மீறி மதத்தை பார்த்து தங்கள் மதம் அல்லாதவர்களை குறிவைத்து தாக்கியுள்ளார்கள் தீவிரவாதிகள். இது நிச்சயம் இந்தியாவிற்கு எதிரான தாக்குதல் மட்டுமல்ல, இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல் மட்டுமல்ல, மாறாக இது மனித இனத்திற்கு எதிரான தாக்குதலாகும். இது இஸ்ரேலில் அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் நடத்திய தாக்குதலுடன் ஒற்றுமை கொண்ட ஒரு தாக்குதலாகும். இப்போது நாம் அறிந்ததை வைத்து இந்த பகுதிக்கு குதிரைகளின் உதவியுடன் மட்டுமே செல்ல முடியும் என்று அறிய முடிகிறது. அங்கு ஏராளமான குதிரைகள் உள்ளன. அந்த குதிரைக்காரர்களோ அல்லது அங்கு இருக்கக்கூடிய யாரோ சிலருடைய உதவி இல்லாமல் பயங்கரவாதிகளுக்கு இவ்வளவு தெளிவான விவரங்கள் தெரியாது. பயங்கரவாதிகள் காட்டுப்பகுதியில் இருந்து பைக்குகளில் வந்ததாக தெரிகிறது. அதனால் குதிரைக்காரர்களிடம் இருந்தும் தீவிரவாதிகளுக்கு உதவி கிடைத்திருக்க வாய்ப்புள்ளது. அவ்வாறு எல்லா வழிகளிலும் அனைத்து விசாரணைகளும் நடந்து வருகின்றன. ஆறு அல்லது ஏழு பயங்கரவாதிகள் இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இஸ்ரேலில் அக்டோபர் ஏழு அன்று பாராசூட் மூலம் தாக்கியது போல் இங்கு மோட்டார் சைக்கிளின் மூலமாக வந்துள்ளனர். இந்தியா இங்கு வலுவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் பயங்கரவாதிகள் பலவிதமாக பயிற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் கண்காணித்து அவர்களிடம் சொல்லிக் கொடுக்கும் கொடிய தேச துரோகிகளை கண்டுபிடிக்கிறார்கள். பல முயற்சிகளுக்கு பிறகு அவர்களின் ஒரு முயற்சி வெற்றி காண்கிறது. அவர்களின் பல்லாயிரக்கணக்கான முயற்சிகளை முறியடித்துக் கொண்டுள்ளது இந்தியா தினந்தோறும். அவ்வாறு பல்லாயிரம் முயற்சிகள் முறியடிக்கப்படும் போது தீவிரவாதிகளின் ஏதோ ஒரு முயற்சி பலன் கண்டு விடுகிறது. இந்த தாக்குதலை நடத்தியவர்களை மனிதர்கள் என்று கூட சொல்ல முடியாத அளவுக்கு கொடிய விதத்திலான தாக்குதலாக இருப்பதால் பயங்கரவாதிகளுக்கு இஸ்ரேல் கொடுத்தது போன்ற பதிலடியை இந்தியா கொடுக்கும் என்று பயப்படுகிறது பாகிஸ்தான். அதனால் தான் பாகிஸ்தான் ஒரு போரை எதிர்பார்த்து தயாராகிறது. இந்தியாவின் அடுத்த நடவடிக்கை என்னவாகும் என்பது தெரியவில்லை. என்னவானாலும் இம்முறை அடி பலமாக இருக்கும் என்பது மட்டும் உறுதியாக சொல்ல முடிந்த ஒன்றாகும்.